வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்களாகிய நம்ம வந்து எப்போவுமே என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நம்ம தனியாக வேலைக்கு போனால் தான் வந்து அந்த காசை வச்சு தான் நம்மளால் பணம் சேமிக்க முடியும். நம்ம வீட்டில் வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கும்போது நம்மளால் பணத்தை சேமிக்கவே முடியலை அப்படின்னு ஒரு தாழ்வு மனப்பான்மையில் இருக்கும். ஆனால் நம்ம அந்த மாதிரி இருக்கிற தாழ்வு மனப்பான்மையை வந்து முதல்ல விடணும். ஏன்னா நம்ம வீட்டில் இருந்துட்டு நம்ம ஏர்ன் பண்ணாமலே சம்பாதிக்காமலே வந்து நம்ம நிறைய வகைகளில் வந்து நம்ம வீட்டில் பணத்தை சேமிக்க முடியும். அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு இது மாதிரியான பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது நம்ம வந்து எந்த வகையிலலாம் வந்து நம்ம வேலைக்கே போகாமல் பணத்தை மிச்சப்படுத்த முடியும், பணத்தை சேமிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான டிப்ஸை வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். முதல் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு பணம் சேமிக்கணும் அப்படின்னு நினச்சாலே ஒரு கோல் கண்டிப்பாக வைக்கணும். அதாவது நம்ம வந்து ஏதோ நம்ம வந்து சேமிக்கலாம், எவ்வளோ கையில் மாட்டுதோ அதை சேமிக்கலாம் அப்படிங்கிற நினப்பு வந்து முதல்ல இருக்கக்கூடாது. நம்ம இந்த மாதத்துக்கு நான் வந்து ஒரு அரை கிராம் தங்க காயின் வாங்கணும், அடுத்த மாதத்துக்கு நான் வந்து ஒரு நூறு மில்லிகிராம் தங்க காயின் வாங்கணும், இந்த மாதிரி அடுத்த மாதம் வந்து எனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் சேமிக்கணும். இந்த மாதிரி ஏதோ ஒரு கோல், அது ரொம்ப பெருசாக இருந்தாலும் சரி சின்னதாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து ஒரு சின்ன அளவிலையாவது ஒரு கோல் வந்து நம்ம வைக்கணும். அப்படி வச்சாதான் வந்து நம்ம எ அந்த கோலை மீட் பண்ணுறதுக்காக நம்ம எப்படி எப்படிலாம் பணம் சேமிக்க முடியும் அப்படின்னு நம்ம வந்து ட்ரை பண்ணுவோம். அதனால நம்ம பெண்கள் வந்து நம்ம கண்டிப்பாக ஒவ்வொரு மாதமும் ஒரு கோல் வச்சுட்டு நம்ம வந்து பணம் சேமிக்கணும். இதுக்காண்டி நிறைய மணி சேவிங் சேலஞ்சஸ் வந்து நம்ம பண்ணலாம். நம்ம சேனல்லே பார்த்திங்கன்னா தலைக்கீழ் சேமிப்பு திட்டம், ஒரு ரூபாய் சேமிப்பு திட்டம், செஞ்சுரி சேமிப்பு திட்டம், சாக்கோபார் சேமிப்பு திட்டம், இந்த மாதிரி நிறைய மணி சேவிங் சேலஞ்சஸ் எப்படி எப்படி பண்ணணும் அப்படின்னு போட்டிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போவுமே சொல்கிறது தான். அதாவது நம்ம க கைக்கு வந்து வருமானம் வருது, நம்ம ஹஸ்பண்ட் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம பட்ஜெட் பண்ணணும். அப்படியே வந்து செலவழிக்க ஆரம்பிச்சிடக்கூடாது. ஆனால் அதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம் பண்ணணும். என்ன அப்படின்னா, கையில் வருமானம் வந்த உடனே முதல் விஷயம் வந்து அதிலிருந்து ஒரு பத்து சதவீதம் காசை வந்து தனியாக சேவிங்ஸாக எடுத்து வச்சிடணும். எதர் வீட்லேயோ அல்லது பேங்க் அக்கௌண்ட்லேயோ அல்லது போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ இந்த மாதிரி வந்து போட்டு வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் மிச்சம் இருக்கிற காசை தான் வந்து நம்ம வந்து பட்ஜெட் பண்ண ஆரம்பிக்கணும். ஒரு உதாரணத்துக்கு மாதத்துக்கு இருபதாயிரம் சம்பளம் வந்து வந்தது அப்படின்னா அதில் பத்து சதவீதமான இரண்டாயிரம் ரூபாய் வந்து முதல்ல வந்து நம்ம சேவிங்ஸாக எடுத்து வச்சிடணும். மிச்சம் இருக்க பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு தான் வந்து நம்ம வந்து பட்ஜெட் போடணும்.
மூணாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பட்ஜெட்லாம் போட்டுறோம். நம்ம வந்து மளிகைக்கு இவ்வளோ, காய்கறிகளுக்கு இவ்வளோ, நான்வெஜ்ஜுக்கு இவ்வளோ, இந்த மாதிரி நம்ம எடுத்து வைக்கிறோம். அப்போ நம்ம அந்த மாதிரி எடுத்து வைக்கும்போது அந்த காசை வந்து முழுவதும் நம்ம வந்து செலவழிச்சிடக்கூடாது. இப்போ மூவாயிரம் ரூபாய் வந்து கிராசரிஸ்க்கு எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை ஒரு ப்ராக்டிஸாக நம்ம வைக்கணும். அதில் ஒரு இரநூறு ரூபாயோ அல்லது முந்நூறு ரூபாயோ அந்த மாதிரி ஒரு சின்ன தொகையை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு மிச்சம் உள்ள காசுக்குள்ளேயே வந்து நம்மளோட செலவுகளை வந்து முடிக்கிற மாதிரி பார்க்கணும். அந்த மிச்சமாகிற இரநூறு முந்நூறு ரூபாயை வந்து கண்டிப்பாக வேறு ஏதாவது செலவுக்கு எடுத்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதை வந்து நம்ம சேவிங்ஸாக மாற்றுறதுக்கு தான் வந்து நம்ம பார்க்கணும். அப்போ இந்த மாதிரி பட்ஜெட்டுக்கு எடுத்து பட்ஜெட் பண்ணி எடுத்து வைக்கிற காசில் ஒவ்வொன்றிலையும் சிறு சிறு தொகையாக நீங்கள் சே எடுத்து வச்சாலே போதும். அது வந்து மாதம் ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தொகையாக உங்களுக்கு வந்து சேவிங்ஸாக வந்து நிற்கும். நாலாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மளிகை ஜாமான் வாங்க போகும்போது கண்டிப்பாக லிஸ்ட் எடுத்துகிட்டு போங்க. இதை நீங்கள் மொபைலில் நோட் பண்ணுங்கள், இல்லை தனியாக பேப்பரில் நோட் பண்ணுங்கள். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நம்ம மளிகை கடை எதர் சூப்பர் மார்க்கெட்டுக்கோ இல்லைன்னா ஏதோ ஒரு கடைக்கோ போகும்போது வந்து நம்ம லிஸ்ட் இல்லாமல் போனோம் அப்படின்னா நம்ம கண்ணில் என்னெல்லாம் மாட்டுதோ அது எல்லாமே வாங்கணும் அப்படின்னு நினைப்போம். அது வந்து ரொம்ப அவசியமாக இருக்காது. ஆனால் அதை வந்து தேவையில்லாமல் அதை வாங்குற மாதிரி வரும். அப்போ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வீட்டில் என்னென்ன இல்லை அந்த மாதம், என்னென்ன அந்த மாதத்துக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் எழுதி வச்சுட்டு போனோன்னா கரெக்டாக அந்த லிஸ்ட்டை மட்டும் நம்ம வாங்கிட்டு வந்தாலே வந்து நிறைய வகையில் வந்து நம்ம பணத்தை மிச்சப்படுத்தலாம். அடுத்தது அஞ்சாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம காய்கறிகள், பழங்கள் இந்த மாதிரிலாம் நம்ம வாங்கி வைக்கிறோம். இதை முடிஞ்ச மட்டும் நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை வாங்கணும். ஏன்னா மாதக்கணக்கில் வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைய அழுகி வேஸ்ட்டாக தான் போகும். அப்போ இந்த வாரக்கணக்கில் நம்ம வாங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து சில காய்கறிகள் வந்து டக்குன்னு ஈஸியாக கெட்டு போயிடும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கீரை, வெண்டைக்காய் இதெல்லாம் வந்து குயிக்காக வந்து ஸ்பாயில் ஆயிரும். அப்போ அந்த மாதிரி காய்கறிகளை வந்து ஃபஸ்ட்டு முதல் கொஞ்ச நாட்களுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ வந்து கேபேஜ், கேரட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் நல்லா தாக்கு பிடிக்கும். வார கடைசிகள் வரைக்கும் கூட நல்லாயிருக்கும். அப்போ அந்த மாதிரி காய்கறிகள்லாம் வந்து அப்புறமா சமைக்கிற மாதிரி நம்ம மீல் பிளான் பண்ணி சமைக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது எந்த ஒரு காய்கறிகளும் நம்ம வந்து ஸ்பாயில் ஆகி கீழே தூக்கி போடாத மாதிரி நம்ம வந்து பண்ண முடியும். அப்போ நம்மளோட பணமும் மிச்சமாகும். அடுத்தது ஆறாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு இடத்துல நம்ம ரொம்ப பணத்தை வேஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது என்னென்னா, டெய்லி நம்ம சமைச்சு சமைச்சு மிச்சமாகிற உணவை வந்து நம்ம கீழே கொட்டுறது தான். அதில் தான் வந்து நம்ம டைரெக்டாக காசை தூக்கி படுற போடுறதுக்கு பதிலாக நம்ம அந்த ஃபுட்டாக கீழே போடும்போது நம்ம நிறைய காசை இழக்கிறோம். அப்போ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ டெய்லி நம்ம வந்து சாதம் வைப்போம், பருப்பு அந்த மாதிரிலாம் வைக்கும்போது நம்ம ஃபேமிலிக்கு எவ்வளோ தேவைன்னு சொல்லி ஏதோ ஒரு மெஷரிங் கப், அது ஒரு டம்ளராக இருக்கட்டும் அல்லது ஏதோ ஒரு கப்பாக இருக்கட்டும், அதை வந்து நம்ம ஒரு டைம் நம்ம செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, ஓகே இந்த மெஷரிங் கப்புக்கு நம்ம இவ்வளோ போட்டோன்னா இந்த மாதிரி கரெக்டாக வருது அப்படின்னு நீங்கள் பார்த்து வச்சிட்டிங்கன்னா, டெய்லி அந்த மெஷர்மெண்ட் கப் வச்சே நீங்கள் அளந்து போடும்போது வந்து சாப்பாடு வந்து வேஸ்ட் ஆகாமல் கரெக்டாக நம்ம ஃபேமிலிக்கு எவ்வளோ தாராளமாக தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சமைச்சு சாப்பிட்லாம். அப்போ ஃபுட்டும் வேஸ்ட் ஆகாது.
அப்படியே ஃபுட் வந்து மிஞ்சிட்டாலும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதை வந்து கஷ்டப்படுறவங்க யாருக்காவது நம்ம வந்து கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம பக்கத்தில் ஏதாவது ஆடு மாடுகள் அந்த மாதிரி உயிரினங்களுக்கு கொடுக்கலாம். அப்போ அந்த காசை வந்து நம்ம கீழே குப்பையில் போடாமல் யாரோ ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து பண்ணலாம். அடுத்தது ஏழாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சமையலில் வந்து டெய்லி யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸும் இருக்கும். அதே நேரத்தில் வந்து நம்ம புதுசாக ஏதாவது ஒரு ரெசிபி பார்த்து அதை ட்ரை பண்ணணும்னு சொல்லி ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸும் இருக்கும். அப்போ அந்த மாதிரி ஜாமான்கள் வந்து நம்ம வாங்கும்போது நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம வாங்கணும். சும்மா அந்த மாதிரி ஐட்டம்ஸை வாங்கி வைக்கும்போது வந்து நம்ம அதை யூஸே பண்ண மாட்டோம். ரொம்ப மாதக்கணக்காக வச்சுருந்து கடைசியில் எக்ஸ்பைரியாக அது கீழே தான் போடுவோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, சைனீஸ் ஐட்டம்ஸ் பண்ணுறேன்னு சொல்லி சோயா சாஸ், அப்புறம் கேக் அந்த மாதிரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு விப்பிங் க்ரீம், பேக்கிங் அந்த பேக்கிங் பவுடர், வெனிலா எசன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நிறைய வாங்கி வச்சுருப்போம். அது வந்து ரொம்ப ரேராக வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். அப்போ அது தேவையில்லாமல் எக்ஸ்பைரி ஆகும். அப்போ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா வாங்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதை வந்து கடையிலே வந்து நீங்கள் சைனீஸ் ஃப்ரைட் ரைஸாவோ இல்லை கேக்காவோ வந்து காசு கொடுத்து வாங்கினா உங்களோட பணத்தை வந்து ரொம்பவே மிச்சப்படுத்தலாம். எட்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே நீங்கள் இந்த மாதிரி புதுசாக ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சி வாங்கினீங்கன்னாலும் அளவுக்கு அதிகமாக வாங்காதீங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்மலாம் வந்து பாஸ்தாலாம் வந்து முன்னாடி காலத்தில் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டோம், இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அப்போ புதுசாக நம்ம வந்து ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா கிலோ கணக்கில் வாங்காமல் கொஞ்சமாக வாங்கி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது நம்ம வீட்டில் உள்ள எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அடுத்த டைமில் வந்து அதோட குவான்டிட்டியை வந்து கூட்டிக்கலாம். நிறையா வாங்கி வச்சு நம்ம பிடிக்காம போச்சுன்னா அதை அப்படி குப்பையில் போடுற மாதிரி தான் ஆகும். இது மூலமாகவுமே வந்து நம்ம நிறையா பணத்தை மிச்சப்படுத்தலாம். அடுத்தது ஒன்பதாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து காய்கறிகள் பழங்கள் டெய்லி யூஸ் பண்ணுவோம். அதில் வந்து வர்ற தோல் எல்லாத்தையுமே வந்து குப்பையில் போடாமல் அதை வந்து நம்ம பின்பக்கத்தில் வந்து சேர்த்து வச்சுட்டே வந்தோம் அப்படின்னா அதை வந்து ஒரு கம்போஸ்ட் மாதிரி ஆக்கி அதை வந்து நம்ம வீட்டு செடிகளுக்கு வந்து உரமாக போடலாம். அது கம்போஸ்ட்டாக மாற்றுறதுக்கு நம்ம ப்ரொசீஜர் தெரியலனாலும் அப்படி சும்மா சேர்த்து வச்சுட்டு கூட நீங்கள் வந்து அந்த மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சிங்கன்னா அது ரொம்ப நல்லா உரமாக இருக்கும். அப்போ நம்ம வீட்டிலே வளர் வளர்க்குற சின்ன சின்ன செடி செடிகளுக்கெலாம் வந்து நல்ல ஒரு உரமாக இருக்கும். நம்ம தனியாக வந்து உரம் போய் காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியமும் இருக்காது. அடுத்தது பத்தாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம அந்த காய்கறிகள் பழங்கள்லாம் வந்து எல்லாமே வந்து கடையில் தான் நம்ம வாங்கிட்டுருக்கோம். அப்போது நம்ம வந்து எல்லாமே நம்ம வீட்டில் விளைய வைக்க முடியாது. ஆனால் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது இப்போ நம்ம புதினா, கொத்தமல்லி, வெந்தயக்கீரை, அப்புறம் மற்ற கீரை வகைகள், அப்புறம் பச்சை மிளகாய், தக்காளி, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம வீட்டிலே ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி உரமும் பண்ணிவிட்டு நம்ம இருக்கிற சின்ன இடத்துல இல்லைன்னா தொட்டி வச்சு கூட நம்ம பால்கனியில், தோட்டத்தில் இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன காய்கறிகள் மட்டுமாவது நம்ம வீட்டில் விளை வச்சு சாப்பிட்ணுன்னா அது வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் வந்து ஒவ்வொரு டைமும் நம்ம கடையில் வாங்கி வாங்கி யூஸ் பண்ணுறதுனால நம்ம காசையும் நிறையா வேஸ்ட் பண்ணுறோம். அப்போ அந்த மாதிரி வீட்டிலே பண்ணும்போது வந்து நிறையா காசை வந்து மிச்சப்படுத்தலாம். இப்போ இவ்வளோ நேரம் நம்ம வீட்டில் வந்து நம்ம வேலைக்கே போகாமல் பெண்களாகிய நம்ம எந்த அளவுக்கு பணத்தை மிச்சப்படுத்தலாம் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதை மாதிரி இன்னும் நிறையாவே டிப்ஸ் இருக்குது. அதெல்லாம் இந்த வீடியோ லாங்காக போகிறதுனால நான் இன்னொரு வீடியோவில் அந்த டிப்ஸ் எல்லாம் இன்னுமே ஷேர் பண்ணுறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.